கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணி எண்ணெயை நம்ம வந்து தலைக்கு வந்து தேய்க்கிறதுனால நம்மளோட முடி வந்து எப்பவும் வந்து நல்லா வந்து ஷைனிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம முடியோட வேர்கள்லாம் வந்து நல்லா பலப்படும். வெள்ளை முடி வரதை நல்லா தாமதப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நம்ம முடி எப்பயுமே பார்க்குறதுக்கு கருகருன்னு நல்லா வந்து அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பிரிங்கராஜா. நீங்கள் நம்ம வந்து நாட்டு மருந்து கடையில் இந்த காஞ்சதை வந்து யூஸ் பண்ணுறதில்ல. இப்போது இப்போ ஃப்ரெஷ்ஷாக கட்டாக வாங்கிட்டு வந்து நம்ம வந்து தேவையான அளவு எண்ணெய் காய்ச்சி அதை ரெடி பண்ணி நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி ஃபில்டர் பண்ணி நம்ம கொடுக்குறோம். தேவைன்றவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம எண்ணெய் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நல்லா வீட்லேயே நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி கஸ்டமர் கேட்கும் போது நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏற்கனவே வாங்கினவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக நம்ம எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக தரோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து